Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மாதம் தான் குரு ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி பலன்களை ஒரு வருடாந்திர தொகுப்பா நான் கொடுத்திருந்தேன். நிறைய பேர் வீடியோ பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்க. போன் பண்ணிலாம் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்திருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கு, சந்தேகம் ஏதாவது இருக்குன்னாலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நான் கொடுக்கிற இந்த ஜெனரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே 50% பொருந்தும். மிச்சம் 50% உங்க பேர்த் சார்ட்ல அந்த யோக பலன் இருக்கா, அந்த தசா புத்தியை வச்சுதான் 100% பொருந்துமான்றதை சொல்ல முடியும். அதனால உங்களுக்கு இப்படி நான் கொடுக்குற ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே 50 to 60% எடுத்துக்கோங்க. அந்த வகையில தற்போது ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்க, யார் யார் எதுல கவனமா இருக்கணும், யாருக்கு எந்த யோகம் இருக்குன்னு தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அந்த வகையில தற்போது ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசியினருக்கு இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது தன்னுடைய அதிபதியே 7ஆம் இடத்துல அமர்ந்து தன்னோட வீட்டை பாக்குறாரு. இது ரொம்ப யோகமான காலம்தாங்க. உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாதிரி ராகு கேதுவோட கிரகங்களின் பெயர்ச்சியுமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. ஏன்னா 3ல ராகு இருக்கு, 9ல கேது இருக்கு. 3ல ராகு இருக்கும்போது உங்களுக்கு புது முயற்சிகள் எடுப்பீங்க. அதற்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நெய்பர்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல குரு பார்வை விழுறதுனால உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதம் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிற காலமா தான் இருக்குது. ஓகேங்களா? 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும், 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும், 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதும் இந்த மாதம் ரொம்பவே யோகமா தாங்க இருக்குது. அதே மாதிரி சூரியன் முதல் மாதம் பாதியில 6ஆம் இடத்துல இருந்தாலும் அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல உங்க ராசி அதிபதியோட இணைவு பெறுகிறாரு. இது தர்ம கர்மாதிபதி யோகம் தான், ரொம்ப ராஜ யோகம் தான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது புது முயற்சி எடுக்கிறீங்களா, வேலையில புது முயற்சி எடுக்கிறீங்களா, தொழில் ஏதாவது புதுசா தொடங்குறீங்களா, சக்சஸ்ங்க. ஒரு நல்ல முன்னேற்றமா தான் இருக்கும் கண்டிப்பா. இதனோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ஃபியூச்சர்ல ரொம்ப லைஃப் லாங் இருக்கிற மாதிரிதான் இருக்கும். சரி, புதுசா தொழில் தொடங்குறவங்களும் சரி, புது வேலைக்கு முயற்சி எடுக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா குரு சூரியன் இணைவு ரொம்ப அமோகமா இருக்கு. கொஞ்ச நாள் புதனோட இதுவும் இருக்கு. அதாவது எப்படின்னா, புதன் ஜூன் 6ஆம் தேதியே உங்களுடைய 7ஆம் இடத்துல நுழைஞ்சிடறாரு. அந்த இடத்துல புதன் ஆட்சியும் பெறாரு.
இது எப்படி இருக்குன்னா 1, 4, 7, 10 இந்த கேந்திர ஸ்தானம் எல்லாம் ஒன்னா இணையிற காலகட்டமா இருக்கு. இது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல யோகத்தை தான் கொடுக்க போது. ஒரு தெளிவான புத்தியை கொடுத்துரும். ரொம்ப ஸ்மார்ட்டா திங்க் பண்ணுவீங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா யோசிப்பீங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி உங்க வீட்டையே பாக்குறாரு. அதுவும் அந்த இடத்துல புதனும் இருக்கிறாரு. புதனும் உங்க வீட்டை பார்வை செய்யறாரு. இது உங்களுக்கு ரொம்ப, அதாவது என்னன்னா ரொம்ப இன்டலெக்சுவலா திங்கிங் இருக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமா முடிவுகளை எடுப்பீங்க. ஓகேங்களா? பொதுவாவே தனுசு ராசினர் வந்து ஒரு குட் அட்வைசர், ரொம்ப பொறுப்பா இருக்கக்கூடியவங்க தான், ரொம்ப கேர் எடுத்துக்க கூடியவங்க தான். இவங்களை நம்பி எந்த வேலை கொடுத்தாலுமே சரி நல்ல எஃபோர்ட் போட்டு தன்னை முன்னிலைப்படுத்தி காட்டிப்பாங்க. தன்னோட எஃபோர்ட்ஸை போட்டு தன்னை நிர்பந்திக்கிறதுல எவ்வளோ ஒன்னால முயற்சிகள் எடுப்பாங்க. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி அதை அழகா சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு காமிச்சிட்டு தான் யாருன்றதை நிரூபிச்சிடுற ஆள் தான் தனுசு ராசினர். அவங்களுக்கு இப்ப 4ஆம் இடத்துல இருக்க சனி என்ன பண்ண போகுதுன்னா, புது முயற்சிகள் எடுக்கிறீங்க பாத்தீங்களா? இப்ப நீங்க நிறைய பேர் வந்து புதுசா வேலை தொடங்குறதோ இல்ல புதுசா தொழில் தொடங்குறதுல இருப்பீங்க. அந்த முயற்சியில அதிக ஈடுபாடோட வேலை செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்க சனி சுகமா உட்கார வைக்க மாட்டாரு. அதிக எஃபோர்ட்ஸ் போட்டுதான் ஆகணும். இது தனுசு ராசிக்கு பழக்கப்பட்டதுதான். அதனால 4ஆம் இடத்துல இருக்க சனி வந்து உங்களை அதிகமா வேலை வாங்க வைக்கும். நீங்க அதிகமா வேலை செய்யறீங்கன்னா குரு பார்வை, உங்க ராசி அதிபதி பார்வை உங்க மேல விழும்போது உங்களுக்கு அது நல்ல பெனிஃபிட்ஸ் தான் இருக்குது. அதனால உங்களுக்கு இந்த ஆண்டு முழுக்கவே முன்னேற்றமா தான் இருக்கு. அதுவும் இந்த மாதம் தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்குது. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதி உங்களுடைய 7ஆம் அதிபதியில இருந்து உங்க ராசியை பார்வை செய்யறாரு. ஓகேங்களா? இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது ராஜ யோகன்ட்டு. அதனால இந்த மாதம் நீங்க புதுசா ஏதாவது தொடங்குறீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. படிப்பு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப நல்ல காலகட்டமா தான் இருக்கு. குரு உங்களுடைய ராசி அதிபதியோட புதன் இணைவுன்றது படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல யோகமான காலகட்டம் தான். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குங்க. எல்லாமே ஃபர்ஸ்டா தான் இருக்கும். நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க தனுசு ராசினர். அதுவே இந்த மாதம் உங்களுக்கு ஜூன் மாதம் தொடக்கத்திலேயே உங்களுக்கு நல்ல ஆரம்பமா தான் இருக்குன்றதுனால மாணவர்கள் படிப்புல இன்னும் அதிக ஆர்வம் செலுத்துவீங்க. ஃபேமிலியில புது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஏற்படும். அதாவது என்னன்னா உங்களுக்குன்னு புது பொறுப்புகள் உண்டாகும். நீங்க அதை கவனமா எடுத்து செயல்படக்கூடிய காலகட்டமா தான் இருக்கும். குறிப்பிட்ட லேடிஸ்க்கு என்ன சொல்லணும்னா, அவங்க ஃபேமிலியில அதிக கேர் எடுத்து அவங்க முன்னாடி நின்னு கைட் பண்றது, முன்னாடி நின்னு லீடரா இருந்து அவங்க வந்து அதை கைட் பண்றதுன்ற மாதிரியான காலகட்டமா தான் இருக்கு. சோ நீங்க புது பொறுப்புகளை அதிகமா எடுத்துப்பீங்க. அதே மாதிரி குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் 5ல இருக்கிறாரு. ஓகேங்களா? அதனால நிறைய பேர் பேபிக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த மந்த் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நல்ல செய்தி கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி மேரேஜுக்காக அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இவங்க குறிப்பிட்ட இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படி அலைன்ஸ் வரும்னா, நல்ல படிச்சு நல்ல அந்தஸ்துள்ள நல்ல வரன் தான் அமையும். ஒரு நல்ல குடும்ப மரியாதையான குடும்பத்துல வர அலைன்ஸ்ன்றதுதான் வரும். ஏன்னா உங்களுடைய கலஸ்திர ஸ்தானத்துலதான் குரு புதன் சூரியன் இணைந்து இந்த மாதத்துல இருக்கு. அதனால உங்களுக்கு ரொம்பவே நல்ல அலைன்ஸ் வரும். குறிப்பிட்ட இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல அந்தஸ்து உள்ள அலைன்ஸ் தான் வரும். சூரியன் குரு இணைவுன்றது உங்களுக்கு ஒரு நல்ல அலைன்ஸ் தான் கொடுக்கும். சோ இந்த மந்த் ஏதாவது அலைன்ஸ் வருதுன்னா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அலைன்ஸை நீங்க முடிஞ்ச அளவுக்கு முடிக்க பாருங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பலன் நல்லா இருக்குன்றதுனால கண்டிப்பா மேரேஜ் கண்டிப்பா முடிஞ்சிடுங்க. தனுசு ராசினரு கொஞ்சம் முயற்சிகளுக்கு எஃபோர்ட்ஸ் போட்டாலே போதும். இந்த மாதம் உங்களுக்கு நிறைய லக்கியா தான் இருக்கு. ஏன்னா கலஸ்திர ஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி கூட முக்கியமான கிரகங்கள் இணையுது. குரு புதன் சூரியன் மூணு இணைஞ்சு உங்க வீட்டை பார்வை செய்யறதுனால புது முயற்சிகள் எடுத்தீங்கன்னா, புது முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா, சனி 4ல இருக்கும்போது அதுக்கான எஃபர்ட்ஸ் போடுறீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் தாங்க. அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி வர காலகட்டமா தான் இந்த ஜூன் மாசம் இருக்கு.